எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை 11/9/2025, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 26ஆம் நாள் தேய்பிறை. நாளை கிருத்திகை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய திதி மாலை 4:25 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி திதி. இன்றைய யோகம் துருவ நாம யோகம். இன்றைய கரணம் 4:25 வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி. சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மேஷத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் கேது சூரியன், கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? தேய்பிறை பஞ்சமி. பஞ்சமி நாளில் அன்னை வஜ்ரகோஷ வாராகியை பணிந்து வணங்குவது மிக சிறப்பையும் ஏற்றத்தையும் தரும். பெரும்பாலும் குறிப்பா அரசியலில் உள்ளவர்கள் அவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வஜ்ரகோஷ வாராகியை தொழுதால் வெற்றி நிச்சயம். ஓகே, இப்ப நட்சத்திர வரிசையில இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் பார்க்கணும். இந்த அஸ்வினி நட்சத்திரம்னாவே உள்ளங்கை பாதிப்பு, அவங்களுக்கு வந்து இந்த தோல் உரியதல், இல்லை அங்க வந்து எப்போதும் ஒரு கை சம்பந்தப்பட்ட கை வலிகள், இது போல அமைப்பு தான் அவங்களுக்கு இருக்கு. இந்த அஸ்வினினாவே கேது, கேது நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா இந்த பகல் பொழுது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா கையில் இந்த நீர்ப்பு வந்து அது சொல்றேன் ஒரு மாதிரி வேர்வை தன்மைப்படுவது, அது போல அமைப்பெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். இவங்க என்னன்னா எப்போதும் தன் உடலை தன்னோட உள்ளங்கை பாகத்தை ட்ரை கண்டிஷன்ல வச்சிருந்தாவே எந்த விதமான பிரச்சனையும் வராது. இதை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் சந்திரன் ராசிக்குள் இருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதாவது ரொம்ப அற்புதமா சுகஸ்தானாதிபதி லக்னத்துக்கு ராசியில் இருப்பதுங்கிறது ஒரு பொன் பொருளையும் பெருமையையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தரக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து மேன்மை பொருந்திய ஒரு நாளாக இருந்த போதிலும் ரெண்டு விஷயத்துல கவனமா இருங்க. பயணங்கள்ல தலைக்கவசம், அதே போல உங்களோட பேச்சு வார்த்தை தன்மைகள்ல அதுவும் கவனமா இருங்க. ஏன்னா கிடைக்கிற வாய்ப்பை நீங்களே கெடுத்துக் கொள்ளக்கூடாது. இப்பதான் வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்துகிட்டு இருக்கு. அந்த வாய்ப்பை சரிவர பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சி, வாய்ப்பு, வெற்றி, கொண்டாட்டங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா ரெண்டு விஷயத்தை தவிர, என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னா, இல்லாத நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருப்பது. அடுத்தது வண்டி வாகன பயணங்கள்ல வேகமா பயணம் பண்றது. வேக பயணம் ஓகே தான், இருந்தாலும் பாதுகாப்பு பயணம்ன்றது உங்களுக்கு சிறப்பை தரும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி, சுக்கிரனோட ஒரு விஷயம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஸ்தானத்துக்கு அதிபதி 10ல இருக்கு பயணம் செய்வது வந்து மிகப்பெரிய ஒரு யோகம். ஒரு தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கும். நினைத்த காரியங்களில் நினைத்த மாதிரி வெற்றி அடைவதற்கான மகிழ்ச்சியும் இப்போது உங்களுக்கு உண்டு இந்த நாளில். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் தான். இருந்த போதிலும் வந்து என்ன என்ன செய்தால் என்னென்ன செய்ய முடியும் அப்படின்னா, நீங்க செய்கின்ற பணிகளை துரிதமாக முடிக்க வேண்டும் என்றால் எப்போது ஒரு பிளானிங் இருக்கணும். போற போக்கில் செஞ்சீங்கன்னா ஜெயிக்க முடியாது. இந்த நாளில் இது செய்வோம் என்று ஒரு சூளுரைத்து நீங்கள் செய்கின்ற பணிகள்லாம் வெற்றி பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை கவனம் தேவை. ஏன்னா ராசிக்குள் செவ்வாய் இருக்கிறது வந்து ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்திடும். என்ன நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோம், நம்ம கையில எதுவும் கிடைக்கலையே, பிள்ளைகள் நம்ம பேச்சு கேட்கலையே, நமக்கு வந்துகிற சகோதரர்கள் நமக்கு சரியா இல்லையே, அதே மாதிரி நம்ம தொழில யாரும் நமக்கு உதவி பண்ணலேன்ற மனசஞ்சலங்கள் உண்டு. இந்த நாள் கொஞ்சம் கவனத்துடன் பயணம் பண்ணுவது மிகச்சிறப்பு. அதுவும் இல்லாம இன்னைக்கு அன்னையோர் வாராகி வழிபாடு கன்னிராசிக்காரங்க மேற்கொள்ளும் போது ரொம்ப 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 சிறப்பும் எளிமையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு, எல்லா வித விஷயமும் நீங்க நினைத்தது போலவே நடக்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மகிழ்ச்சி கடலில் திளைக்கின்ற ஒரு அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டு.
விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு மகிழ்ச்சியா இருப்பீங்க, ஜெயிப்பீங்க, எல்லாவித தடைகள்ல இருந்தும் வெளிப்பட்டு கொண்டு வருவீங்க. என்னன்னா சகோதர உரையில் சில மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவம்னா கொஞ்சம், அதாவது குரு சம்பந்தப்படுறாருன்னும் போது உடலுக்குள்ள இருக்கிற ராஜ உறுப்புகள் பாதிக்கப்பட்டு அவர்கள் எதுவும் மருத்துவமனை சென்று வர வாய்ப்புகள் இருக்குது. அதுபோல பிள்ளைகள் வழியில் சில மன கஷ்டங்கள் இருந்து கொண்டேதான், நீடித்து கொண்டேதான் இருக்குது. இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு எல்லா வகையும் ஏற்றங்களையும் தருகின்ற நாளாக இருக்கிறது. மகிழ்ச்சி கொண்டாட்டங்களுக்கு குறைவில்லை. தனுசு ராசி என்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், எல்லாமே கிடைக்கும். என்னதான் போராடினாலும் மகிழ்ச்சியா இருக்க முடியலங்களா இல்லை, நீங்க கண்டிப்பா இந்த நாள்ல மகிழ்ச்சியா இருப்பீங்க. நல்ல நாள் இன்று உங்களுக்கு. மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்தவரை இந்த நாள் கொஞ்சம் லைட்டா உடல் சோறு, மன அசதி அல்லது ஏதேனும் பெரிய விஷயங்கள் செய்து கிடைக்காம போயிடுச்சுன்ற ஒரு மன வருத்தம் உண்டு. அதெல்லாம் பத்திலாம் கவலைப்படாதீங்க. இந்த நாள் வந்து இறைவனுக்குன்னு ஒதுக்கிட வேண்டியதுதான். குருவோட நாள். இன்னைக்கு குரு என்ன செய்தாலும் பரவாயில்லைன்றதான். ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு, 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு. விரயமும் உண்டு, தனமும் உண்டு, பொருள் சேர்க்கையும் உண்டு. அதனால இந்த நாளை ரொம்ப ஈஸியா கடந்து வருவதற்கான எல்லா வித நலன்களும் கிடைக்க வாழ்த்துகிறேன். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். ஏன்னா உங்க விருப்பங்கள் நிறைவேறும். ராகுன்ற பார்வையிட்டு விடும் உங்களோட விருப்பங்கள் அதிகபட்சமா நிறைவேறும். அதே மாதிரி உங்க முயற்சி இந்த நாளில் வெற்றி கடிதமாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரத்துக்கெல்லாம் ஏற்கனவே இருந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் மாறிக்கிட்டு வருது. சிறந்த ஒரு நற்பலன்களை அடைவதற்கான வாய்ப்புகள் தற்சமயம் கிடைத்து கொண்டிருக்குது. வெற்றி பெறுங்கள். மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாள். ஒரு எப்படி சொல்றது, பகையை வெல்லக்கூடிய அமைப்பு, பகையை வெல்லக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன் அப்படி பகையை வெல்லக்கூடிய அமைப்பு பத்தொன்பது சொல்றோம்னா, 4ஆம் இடத்துல இருக்க குரு இருக்கிறாருன்றது மட்டும் முக்கியம் இல்லை. எப்பயுமே 5 கூடியவரையும் நம்ம கணக்குல எடுத்துக்கிறோம். அவர் என்ன பண்றாரு, நமக்கோட முயற்சி, வெற்றி, வீர விஜய, ஆயுள், ஆரோக்கிய ஸ்தானம்ன்றதுலாம் சாணாதிபதியின் பார்வையில் இருக்கு. இந்த நாள் வந்து பகையே வந்தாலும் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இறைவன் ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்காரு. அப்ப சனியின் சாரம் இருக்குது, சனி பயணம் பண்றாருன்னும் போது என்ன, பெண் தெய்வ வழிபாடுகளை அதிகமா மேற்கொள்ளும் போது கும்பம் வந்து வெற்றி பெறுகிறது. எப்படி வெற்றி பெறுகிறதோ அதே மாதிரி மீனமும் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இந்த நாளில் உங்களுக்கு உண்டு. மீனராசிக்காரர்கள் எல்லோருமே பகையை வெல்வதற்கான வாய்ப்புகள் இன்று நிரம்ப காத்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.